உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த தவக்காலத்தில் இணையதளத்தின் வழியாக கிறிஸ்துவில் கிறிஸ்தவர் என்ற தலைப்பில் உங்களோடு வாழ்க்கை மாற்றத்திற்கு சில பதிவுகளை பதிவிறக்க உங்கள் முன் நிற்கின்றோம். தவக்காலம் நம்மை பாஸ்கா காலத்திற்கு, வழிபாட்டிற்கு, தவக்காலம் நம்மை பாஸ்கா காலத்திற்கு வழிபாட்டு முறையில் வழிநடத்தி வருகிறது. மீண்டுமாக தவக்காலம் நம்மை பாஸ்கா காலத்திற்கு உரிய வழிபாட்டு முறையில் வழி நடத்தி வருகிறது. காலம் யாருக்கும் எவருக்கும் காத்திருப்பதல்ல, மாறாக நாம் தான் காலத்திற்காக நோக்கத்திற்காக காத்திருப்பது சரியாகும், பொருத்தமானதாகும். கடந்த காலம் கடந்துவிட்டது, அது மீண்டும் வர இயலாது. இழந்த காலத்தை இப்போது ஈடுகட்ட உயிர்த்த ஆண்டவருடன் சுயநலம் என்ற கல்லறை நின்று உயிர்த்தெழுவோம். விழுவதும் எழுவதும். சிலுவை பாதை பயணத்தில் இயேசு 3 முறை முழுமையாக விழுந்தது நமது மனித பலவீனத்தை நினைவூட்டுகிறது. மீண்டுமாக சிலுவை பாதை பயணத்தில் இயேசு 3 முறை முழுமையாக விழுந்தது நமது மனித பலவீனத்தை நினைவூட்டுகிறது. அது மட்டுமல்ல, 3 முறையும் அவர் எழுந்தது அவருக்குள் இருந்த இறை பலமாகும், இறைமை பலமாகும். விழுவதை விட எழுவதே மேலானது, அதுதான் தேவையானது. விழுந்ததையும் வீழ்த்தப்பட்டதையும் நினைத்து நினைத்து வாழ்ந்து வந்தால் விடுதலை இல்லை, தற்கொலையாகும். எதுவும் யாரும் எழுவதற்கு இறையாற்றல் உறுதியாய் உள்ளது என்ற உணர்வையும் உண்மையையும் நம்பிக்கையையும் தனியாகவும் குழுவாகவும் வளர்ப்பதுதான் வாழ்வின் லட்சியமாகும்.
வாழ்வதற்கு உதவாத இறையியல் எதுவும் இறையியல் அல்ல. மீண்டுமாக, எழுவதற்கு உதவாத இறையியல் எதுவும் இறையியல் அல்ல. ஆனால் அது மனித சமூக இயலாகும். இவ்விதமான எதிர்மறை அணுகுமுறையெல்லாம் அழிவுக்குத்தான் அழைத்துச் செல்ல இயலும். ஆனால் நேர்மறையான அணுகுமுறை வாழ்வுக்கு அழைத்துச் செல்லும். இந்த உண்மையைத்தான் இயேசுவின் உயிர்ப்பு நமக்கு என்றும் எப்பொழுதும் வழங்கி வருகிறது. ஒவ்வொருவரும் எழ இயலும். நல்ல சமாரியனைப் போல அயலாரும் எழ உதவும் இயலும். தன் முயற்சி இல்லையேல் இறைவனும் முயற்சி அற்றவரை எழுப்ப இயலாது. தன்னுடைய முயற்சி இல்லையேல் இறைவனும் முயற்சி அற்றவரை எழுப்ப இயலாது. வறுமையையும் தாழ்வு உணர்வையும் மேற்கொள்ள ஆண்டவரின் உயிர்ப்பு உதவுவதாக. இயேசுவா கிறிஸ்துவா? மறைபொருளும் வரலாறும் சந்திக்கும் போது இயேசு கிறிஸ்து என்றும் முழுமை பெறுகிறது. மறைபொருளும் வரலாறும் இரண்டும் சந்திக்கும் போது இயேசு கிறிஸ்து என்னும் முழுமை பெறுகிறது. வரலாற்றில் இயேசு என்ற பெயர் சூட்டப்படுகிறது. மறைபொருள் என்ற நிலையில் கிறிஸ்து, அதாவது அருள்பொழிவு செய்யப்பட்டவர் என்று இறைவனால் பெயர் சூட்டப்படுகிறது. பிளவுபடுத்தாமல் முழுமையாக இறைவனை ஏற்பது உகந்தது. வாக்கு, சதை, ஆவி என்ற மூன்று பரிமாணங்களை முழுமையாக ஏற்பது மெய்மையை முழுமையாக ஏற்பதாகும். இறைவனின் ஒரே திருமகனை இன்று உலகிலும் திரு அவையிலும் பிற சமயங்களிலும் பல்வேறு விதமாக புரிந்து ஏற்றுக்கொண்டு வருவதை நாம் உணர அழைக்கப்படுகிறோம். இயேசுவை வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய கிறிஸ்தவர்கள் ஒருமைப்பட்டிருப்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை கிறிஸ்தவர்கள் உணர்வது தங்களுக்குள்ளும் மற்றவருக்கு முன்னும் மிகவும் இன்று தேவைப்படுகிறது. இத்தகைய ஏற்புடைமையில்தான் புதிய சமுதாயத்தின் கரு பொதிந்திருக்கிறது. எனவே தான் திரு அவை இறையரசின் கருவி என்று கருதப்படுகிறது. கிறிஸ்துவில் முழுமை. படைக்கப்பட்ட, படைக்கப்படுகின்ற, படைக்கப்பட இருக்கின்ற அனைத்திலும் இறைவனுடைய வாக்கு 100க்கு 100 பிரசன்னமாய் இருப்பது நம்பிக்கை, சத்தியம், உறுதிப்பாடு. இதுவே இறைவாக்கான இயேசு கிறிஸ்துவின் முதல் முழுமையாகும். இயேசுவின் மனித உரு ஏற்பு என்ற உண்மையில் பாதிக்கப்பட்ட முழு படைப்பும் முழு மனிதனும் 100க்கு 100 பிரசன்னமாய் இருப்பது இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது முழுமையாகும். இந்த இரு முழுமையின் நிறை முழுமையைத்தான் உயிர்த்த ஆண்டவரின் ஆவியாக எங்கும் எதிலும் இருப்பதை நாம் நம்புகிறோம். இயேசுவை பிளவுபடுத்தாமல், கூறு போடாமல் முழுமையாக ஏற்க மிகவும் தேவையானது தான் உயிர்த்த ஆண்டவர். ஏனெனில் உயிர்த்த ஆண்டவரைத்தான் வாக்கின் முழுமையையும் மறு உருவான முழுமையையும் ஒருவர் உயிர்ப்பில் பெற முடியும். உயிர்த்த ஆண்டவரைத்தான் வாக்கின் முழுமையையும் மனு உருவான முழுமையையும் ஒருவர் உயிர்ப்பில் ஏற்க பெற முடியும். எனவே தான் புனித பவுலடியார் ஆவியால் வழி நடத்தப்படுகின்றவர்களே ஒரு புதிய படைப்பு கிறிஸ்தவன் என்று தெளிவாக, உறுதியாக, நிறைவாக கூறுகின்றார். கிறிஸ்துவின் முழுமையைத்தான் திரு அவை என்னும் தாய் தனது பிள்ளைகளை உணர்ந்து வாழ்ந்திட, பகிர்ந்திட பணிவோடும் துணிவோடும் அழைக்கின்றார். கிறிஸ்தவரில் முழுமை. இன்றைய உலகில் வாழும் மக்கள் கடவுளை, இயேசு கிறிஸ்துவை, தூய ஆவியை பல்வேறு நிலைகளில் வாழ்ந்து வருவதை உணர்வோம். உலக மக்களில் 100 கோடி பேர், 100 கோடி மக்கள் கிறிஸ்தவர்களாய் இன்றும் வாழ்ந்து வருகின்றனர்.
கிறிஸ்தவர்கள் மற்ற 6 கோடி மக்களுக்கும் ஒரு சான்றாகவும் தாங்களே கிறிஸ்துவை சுவைக்கின்றவர்களாகவும் இருப்பது, இயங்குவது, பகிர்வது எவ்வளவு பெருமையும் எவ்வளவு மகிழ்வும் எவ்வளவு அருளும் பொருளும் நிறைந்த கிறிஸ்தவ வாழ்க்கை விளங்கும் என்று இயேசுவின் உயிர்ப்பில் உயிர்த்தெழுவோம். ஒருவரால் சாவின் விளைவுகள் மனித குலத்தை சூழ்வது போல ஒருவரால் உயிர்ப்பின் விளைவுகள் விடுதலை வாழ்வு நம்மையும் ஏனையோரையும் அழைத்து செல்வதாக. இயேசுவின் விளைவை விட ஆதாமின் விளைவுதான் இன்று மிகுந்து இடம் பெறுகின்றதா, அல்லது இயேசுவின் விளைவுதான் இன்று மிகுந்த இடம் பெறுகின்றதா என்று ஒவ்வொரு கிறிஸ்துவரும் உணர, உணர்வுக்கு ஏற்ப அவரில் ஒன்றாக ஒன்றிப்பின் பயனாக சான்று பகர பகிர்ந்திட நாம் அன்றாடம் அழைக்கப்படுகின்றோம். 2000 ஆண்டுகள் நமது நாட்டில் புனித தோமையார் காலம் முதல் கிறிஸ்தவ நம்பிக்கை விதைக்கப்பட்டு மலர்ந்து வளர்ந்து வருகிறது என்ற பெருமை கொள்ளும் நாம் நமது நம்பிக்கையின் ஆழத்தையும் அகலத்தையும் சான்றையும் பகிர்வையும் அவ்வப்போது உயிர்த்த ஆண்டவரின் ஒளியில் தனியாகவும் குழுவாகவும் அவரவர்களுக்கு அளிக்கப்பட்ட பொறுப்புகளுக்கு ஏற்றவாறு கலந்துரையாடி ஆய்வு செய்து திட்டமிட்டு செயல்படுத்தி செய்கின்றனர் என்று கேள்விகளுக்கு பலவிதமான கருத்துகள், எதிர்ப்புகள், மன வருத்தங்கள், போராட்டங்கள் இடம்பெற மிகுந்த வாய்ப்பு உண்டு. உயிர்த்த ஆண்டவர் எதை உறுதியாக கூறுவார், எதை அன்போடு அரவணைப்பார் என்ற விவேகமும் கபடற்ற தன்மையும் இன்று மிகவும் தேவைப்படுகிறது. யாரையும் திருப்திப்படுத்தி யாராலும் என்றும் வாழ இயலாது. இன்று இத்தகைய அணுகுமுறையை கடந்து நீர்தான் அந்த மனிதன் என்ற இறைவாக்கினர் நாத்தானை போல பண்போடும் அன்போடும் சுட்டி காட்டுவது மிகவும் தேவைப்படுகிறது. இதற்கு உயிர்த்த ஆண்டவரின் அருள் ஆற்றல் தேவை, மனித ஆற்றல் அல்ல, அரசியல் ஆற்றல் அல்ல. எனவே அவர் முன் அவரில் சங்கமித்தால் அனைவரோடும் ஆண்டவர் இயேசுவைப் போல வாழ முடியும். இந்த இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் இந்த கருத்துக்களை உள்வாங்கி சிந்தித்து உயிர்த்த ஆண்டவரின் அனுபவம் பெற அன்போடு அழைக்கின்றோம். உயிர்த்த ஆண்டவர் உங்களோடு என்றென்றும் இருப்பாராக. வரமழை பொழிவாராக. ஆமென்.